கங்கை கொண்டான் தொழிற்பூங்காவில் 4400 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டுள்ள டாடா குழுமத்தின் சூரிய மின்கலன் உற்பத்தி ஆலையை முதலமைச்சர் mkstalin திறந்து வைத்தார். தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களுக்கு முதலமைச்சர் mkstalin சென்று அரசு பணிகளை ஆய்வு செய்து வருகிறார். அப்போது அங்கு புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டி பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருகிறார். இந்த நிலையில் இன்று திருநெல்வேலிக்கு சென்ற முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு மக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். பின்னர் கங்கை கொண்டான் தொழிற்பூங்காவில் 4400 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 350 ஏக்கர் பரப்பளவில் அமைக்கப்பட்டுள்ள டாடா குழுமத்தின் சூரிய மின்கலன் உற்பத்தி ஆலையை திறந்து வைத்தார். பின்னர் 3125 கோடி ரூபாய் மதிப்பில் விக்ரம் சோலார் நிறுவன ஆலைக்கு முதலமைச்சர் mkstalin அடிக்கல் நாட்டினார். இந்த புதிய ஆலையால் 3500 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதில் 80% பெண்களுக்கும் மாற்றுத்திறனாளிகள் 100 பேருக்கும் வேலை கிடைக்கும் என்று தகவல் வெளியாகியுள்ளது.